வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு 8 மணி ஷோ, சரிங்களா? இருக்கிற டைமில் ரொம்ப குயிக்காக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பரில் வந்து நல்ல வின்னிங் இருந்துச்சு. சி போர்டு 6ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. 2ஆம் நம்பரும் ஒரு அருமையான மெத்தடு. ரெண்டு நம்பருமே நமக்கு 6 2ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நல்ல வின்னிங் தான், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 66 231, சரிங்களா? அதே மாதிரி 610 66, செகண்ட் வந்து நமக்கு 337 26, சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர். இதை கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? நமக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? நம்ம வந்து என்ன எதிர்பார்த்தோம்னா நம்ம 026 அப்படின்னு எதிர்பார்த்தோம். நமக்கு அடித்த நம்பர் 726 அப்படின்னு வந்திருந்தது. ஒரு சம மெத்தட். நம்ம 0 தான் எதிர்பார்த்தோம். 026 அப்படிங்கிற நம்பருக்குள்ள மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நம்ம மாற்றி மாறி வந்துருந்துச்சு. செம்ம வின்னிங் தான். இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் பக்கமாக கணிச்சிருந்தோம். 2 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் அழகாக கணிச்சிருந்தோம். சி போர்டு சூப்பராகவே கணிச்சிருந்தோம். நல்லா வின்னிங்க்கான வாய்ப்புகள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதை நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன கொடுக்க போறோம்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஏ போர்டு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 7ஆம் நம்பர் வந்தால் 9 நம்பர் தான் வரும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். 0க்கு 7 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 0க்கு 7 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா 5ஆம் நம்பருக்கு என்ன வரும் அப்படியே கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5க்கு 2 அப்படிங்கிற நம்பர் வரும், சரிங்களா? அதே மாதிரி 6க்கு 2 இந்த நம்பர் தான் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க, சரிங்களா? அந்த கணக்கில் பார்க்கும்போது நமக்கு ஏ போர்டில் வந்து 9ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 9ஆம் நம்பர் அது வருதான்னு பாருங்கள். மேபி உங்கள் கணக்கில் 9ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக அது மாதிரி தான் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு காமிக்குது. உங்களுக்கு இருந்த இடங்க. அதே மாதிரி ஒரு 3ஆம் நம்பர் ஏ போர்டில் தான் நம்ம என்ன நினைக்கிறோம், 7க்கு 3 7க்கு 9ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நம்ம அதிகபட்சமாக எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அதில் ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். ஒரு நம்பர் அது கண்டிப்பாக மேட்ச் ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஒரு 9ஆம் நம்பர், அதாவது ஒரு 7ஆம் நம்பருக்கு ஒரு 9ஆம் நம்பரும், அதே மாதிரி ஒரு 7ஆம் நம்பருக்கு ஒரு 3ஆம் நம்பரும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம இந்த ட்ராவில் 726ன்னு கொடுத்துருக்காங்க. Total different number. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. 5ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருது இல்லைங்க, எனக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா கூட எடுங்க. ஏன்னா எங்களுக்கு 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகும். நம்ம தான் சொன்னோம் இல்லையா, இங்கே 0க்கு 2 0க்கு 7 அப்படின்னு செட் ஆச்சுனாக்கா நமக்கு என்ன கணக்கு வரும்? அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகும் இல்லையா, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அந்த மாதிரி 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வந்து செட் ஆகாதான்னு பாருங்கள். 5ஆம் நம்பர் தான் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அப்படி வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது, சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 0க்கு 7ங்கிற நம்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரெண்டோடைய பவர் வந்து 7உடைய பவர் 2, அப்போது உங்களுக்கு 0உடைய பவர் 5, அப்போ 5 தான் வரணும். அப்போ 2க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 2க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு தெளிவாக தான் கொடுத்துருக்கோம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதே மாதிரி இந்த 7க்கு 0 2க்கு 5 அந்த நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கிது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 79 சாரி 95 அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி 95 35 இந்த மாதிரி மெத்தட் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பிபி வந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ரெண்டாம் நம்பர் வருங்களா பி போர்டுலேயே அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பி போர்டில் திரும்ப வந்து ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அது இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெண்டாம் நம்பரும் திரும்ப வந்து அதே இடத்துல ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 900 அதாவது 92 நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 92 20 32 இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 95 35 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு மறுபடியும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. மேபி உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்துங்க. நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நம்ம இது இந்த கணக்குலேயே தான் சொல்கிறோம். நம்ம வந்து 231ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நமக்கு என்ன கொடுத்தாங்க? 231 நேற்று கொடுத்த நம்பர் இல்லையா? இந்த 3 ரூபாய்க்கு முன்னாடி கொடுத்தது. அதே மாதிரி தான் நமக்கு மறுபடியும் 066ன்னு கொடுத்தாங்க. இது இன்றைக்கி வந்து நமக்கு எப்போ கொடுத்தாங்கன்னா காலையில் கொடுத்த நம்பர். சரிங்களா? 066 6 மணிக்கு கொடுத்த நம்பர் 726 ஆறாம் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வரைக்கும் அதே மெத்தேடை தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி தான் சி போர்டையும் நம்ம வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் கொடுத்தாங்க. நம்ம சி போர்டையும் நம்ம என்ன சொன்னோம்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் நம்ம கொடுத்தோம். சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வந்துடும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக சொல்லி கொடுத்தோம். சரிங்களா? 28 ஆறாம் தேதி வருதான்னு பாருங்கள். 1 இல்லைன்னா ஆறாம் நம்பர் சி போர்டில் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. பாருங்கள். 28/5 6 மணி ஷோவுக்கும் நம்ம என்ன கொடுத்தோம்னா சி போர்டில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். சி போர்டு இருக்கா ஆறாம் நம்பர் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கன்னு தான் நம்ம சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி தான் சி போர்டு ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதாவது நம்ம வந்து 066க்கு திரும்ப ஆறாம் நம்பர் நமக்கு ரிட்டர்ன் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? திரும்ப எட்டாம் நம்பரு 066, அதே மாதிரி 06, அதில் நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் வரும், நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னு தான் நான் கொடுத்தேன். ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ட்ரை பண்ணிங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஒரு நல்ல மெத்தேடு தான், நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி தான் இந்த ட்ராவையும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா திரும்ப வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒரு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள். ஏன்னா நம்ம இதில் வந்து நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு எதிர்பார்த்தோம். ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்டில் வந்துருந்துச்சு. நம்ம வந்து சி போர்டில் தான் கொடுத்தோம். ஆனால் இருந்தால் நமக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? 62 அப்படிங்கிற நம்பர் நம்ம அதை தான் என்ன சொன்னோம்னா 060 பாருங்கள், 062 அப்படிங்கிற நம்பர் நான் இங்கே மேட்ச் பண்ணி ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடினாங்க. நம்ம வந்து 062 மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க 026 மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க நம்ம எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் ஆடினாங்க, வேறு எதுவும் மாற்றியா இல்லை. 026ன்னு அடித்தாங்க, 766ன்னு அடித்தாங்க. நம்ம என்ன சொன்னோன்னா இந்த 062 இருக்குது இல்லையா, போன வாட்டி அடித்தாங்கல்ல 062, அந்த 062 அப்படியே மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பேஸாக வச்சு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம 6ஆம் நம்பரும் கொடுத்தோம், 2ஆம் நம்பரும் கொடுத்தோம், 0வும் கொடுத்தோம். புரியுதுங்களா? இந்த நம்பரை அப்படியே வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் ஆடினாங்க. ஆனால் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி என்ன பண்ணாங்கன்னா 726ன்னு அடித்தாங்க. அதாவது 726ன்னு அடித்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அதே கணக்கில் தான் மறுபடியும் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 958ன்னு வரணும், இல்லை அப்படின்னா 956ன்னு வரணும். அப்படி 6ஆம் நம்பர் திரும்ப வரும். திரும்ப வந்தாலும் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு தான் பாருங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? திரும்ப 8ஆம் நம்பர் கூட வரக்கான வாய்ப்பு இருக்குது. 58 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும், 958 இல்லை 358 இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ராவில் வரணும். எனக்கு 2 நம்பர் மேலே டவுட் இருக்குது. இந்த 2 நம்பரில் போட முடிஞ்சால் போட்டுக்கோங்க. சி போர்டு ஒன்று 8ஆக இருக்கணும், இல்லைனா 6ஆக இருக்கணும். அப்படி தான் எனக்கு கணக்கில் வருது. இந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. இந்த 2 நம்பருமே தான் சி போர்டில் வந்து 8 அல்லது 6 அப்படிங்கிற மாதிரி இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த மாதிரி விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சாமியாக தான் வரும். நம்ம கொடுத்தது 6 மணிக்கு கொடுத்தது அது மாதிரி தான் கொடுத்தோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 066க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம தான் எதிர்பார்த்தோம். நம்ம அப்படி 0 0 ரிட்டர்ன் வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன சொன்னால் 062 இல்லை 066 இந்த நம்பர் தான். இந்த 066 நம்ம அப்படியே மாற்றி கொடுப்போம் அப்படின்னு நினச்சோம். அதே நம்பர் தான் அடிப்பாங்க, 062ன்னு அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் வந்து 726. அந்த 2 நம்பருமே அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணி ஆடிருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம கெஸ்ஸிங் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் மாறி தான் இருந்துச்சு. ஆனால் அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அதே சேம் மெத்தேடு தான், கொஞ்சம் மாடிஃபை பண்ணி தான் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதே சேம் மெத்தேடு தான் இப்பயும் ஆட்டத்தில் வருது. இதில் என்ன எனக்கு கொஞ்சம் 58 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி 358 இல்லைன்னா 958 அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு காமிக்குது. இதுதான் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட எனக்கு 5 8 6, அதே மாதிரி திரும்ப வந்து அந்த 9ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 3ஆம் நம்பர் வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தது அதை நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது.